Welcome guys, நான் உங்கள் HARD WORK TNPSC-லேருந்து. நேற்று வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்த்தோம். என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலகு 3ல் சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல் ஃபஸ்ட்டு டாபிக் வந்து பார்த்தோம். இன்றைக்கி ஃபஸ்ட்டு டாப்பிக்கில் ரிமைனிங் கொஷின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு கொஷின்ஸ் பாருங்கள். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் வீடியோஸ் வந்து போட்டிருப்பேன். ஃபஸ்ட்டு வீடியோ வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் செகண்ட் வீடியோ அப்படியே நம்ம ஒரு கண்டினியூட்டியாக வந்து பார்க்கலாம். அடுத்தது இது முடிஞ்சிருச்சு அப்படின்னா நெக்ஸ்ட்டு தன்வினை, பிறவினை, செய்வினை, செய்பாட்டு வினை இது பார்ப்போம். அடுத்தது தொடர் வகைகள் தான் வந்து பார்க்க போகிறோம். சரியா? ஃபர்ஸ்ட் நம்ம இது வந்து பார்த்துடலாம். மனிதன் உலகில் இல்லாத பறவை வாழ முடியாதுன்னு சொல்லி சென்டென்ஸை மாற்றி கொடுத்துருக்காங்க. இதில் என்ன ஒன்று சென்டென்ஸை மாற்றி கொடுத்துருப்பாங்க, இல்லை அப்படின்னா 4 ஆப்ஷன் கொடுத்துட்டு இதில் கரெக்டான ஆப்ஷன் என்ன அப்படின்னு சொல்லி உங்களை வந்து கேட்பாங்க. சரி, இது நம்ம படித்தது தான். இந்தியாவோட பறவை மனிதர் தான் யார் அப்படின்னா டாக்டர் சலீம் அலி, நம்ம படித்தது தான். அப்போ இதில் நம்ம அரேஞ்ச் பண்ணி எழுதலாமா? பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. நம்ம ரிப்பீட்டடாக 7th படிக்கும் போதோ 6th படிக்கும் போதோ நம்ம ரிப்பீட்டடாக படித்த கொஷின்ஸ் தான் கேட்குறாங்க. அப்போ இது வந்து நம்ம பார்த்தோன்னே நம்ம என்ன பண்ணிடலாம், ஆன்சரை வந்து போட்டுடலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஷின், முளையிலேயே விளையும் தெரியும் பயிர். இந்த கொஷினுக்கும் நமக்கு ஆல்ரெடி ஆன்சர் தெரியும். என்ன? விளையும் பயிர் முளையிலேயே தெரியும். இதுவும் நம்ம அடிக்கடி ரிப்பீட்டடாக படித்தது தான். அப்போ இந்த கொஷினும் நமக்கு ஈஸி தான். அப்போ நம்ம ஆப்ஷனே பார்க்காம கொஷினை வச்சு நம்ம என்ன பண்ணிடலாம், ஆன்சர் இதுதான் அப்படின்னு சொல்லி கெஸ் பண்ணிடலாம். அடுத்தது நெக்ஸ்ட் பாருங்கள், சொற்களை ஒழுங்குபடுத்துறதா. தீயின் ஜவாலை மெல்ல மெல்ல தணிந்தது. சரிங்களா? மெல்ல மெல்ல தணிந்தது தீயின் ஜவாலை. தீயின் ஜவாலை மெல்ல மெல்ல தணிந்தது. தணிந்தது தீயின் ஜவாலை மெல்ல மெல்ல. எதுவுமே உங்களுக்கு வந்து சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகலை. இது மட்டும்தான் ஒரு சென்டென்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகி முடிஞ்சிருக்கு. தீயின் ஜவாலை மெல்ல மெல்ல தணிந்தது அப்படின்னு சொல்லி இந்த சென்டென்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகி முடிஞ்சிருக்கு. ஸோ அப்போ நம்ம இதை வந்து சொல்லலாம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு சரியான தொடரை எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. சரியான தொடர் என்ன அப்படின்னா, கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். சரியா? கதிரவன் எப்போ? காலையில தான் உதிப்பாங்க, மாலையில மறையும். இதுவுமே நமக்கு கரெக்டு தான். சரியா? ஏன்னா இது நமக்கு நல்லாவே தெரியும். கதிரவன் மறையும், காலையில் உதித்து, ஒரு சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகலை. மாலையில் காலையில் உதித்து மறையும் கதிரவன், இதுவுமே சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகலை. மறையும் காலையில் கதிரவன் உதித்து மாலையில், இதுவும் சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகலை. அப்போ ஒரு சென்டென்ஸ் வந்து எப்படி கம்ப்ளீட் ஆகுனா நமக்கு பேசிக்காக வந்து தெரிஞ்சிருக்கும். அதை வச்சு அதுக்கப்புறம் இங்கே இருக்கிறத வச்சு நம்ம என்ன பண்ணுவோம், மேட்ச் பண்ணி போடுவோம். அப்போ அப்படி மேட்ச் பண்ணி நம்ம போடும்போது பாருங்கள், கதிரவன் என்ன பண்ணும், எப்பயுமே காலையில் உதிக்கும் சூரியன், அதுக்கப்புறம் மாலையில் மறைஞ்சிரும். சரிங்களா? அதுதான் அப்போ ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட்டு, மிகப்பெரிய சாண்டியாகோ மீனை பிடித்தார். யார்? இதுவுமே நம்ம துணைப்பாடத்தில் வந்து படிப்போம் 6th. Santiago மிகப்பெரிய மீனை பிடித்தார். யார் மீனை வந்து பிடிக்கிறார்? சாண்டியாகோ தான் மிகப்பெரிய ஒரு மீனை வந்து பிடிக்கிறார். மற்றபடி இங்கே பாருங்கள், பின்னாடி எல்லாமே சென்டென்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகலை. அப்போ இந்த மூணுமே வந்து நமக்கு வராது. ஈஸியாகவே நமக்கு தெரிஞ்ச கொஷின்ஸ்னால் டக்குன்னு ஆப்ஷனை பார்க்காம கொஷினை பார்த்துட்டு நம்ம ஈஸியாக வந்து அடிச்சிடலாம். அடுத்தது பாருங்கள், நெக்ஸ்ட் கொஷின், தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இதெல்லாமே திருக்குறள் படித்தா மட்டும் தான் போட முடியும். ஒரு சில கொஸ்டின்ஸ் திருக்குறள் பேஸ் பண்ணியிருக்கு. ஒரு சில கொஸ்டின்ஸ் நம்ம படிக்கிற லெசன் 6 to 12 வரைக்கும் படிக்கிறோம் அப்படின்னா, சிலபஸ் படிக்கிறோம் அப்படின்னா அதுலேருந்தே வந்து ஓரளவுக்கு வந்துடுது. ஒரு சில கொஸ்டின்ஸ் தான் ரொம்ப டஃபஸ்ட்டாக இருக்குது. அதை ஹேண்டில் பண்ணுறது தான், அதை ஹேண்டில் பண்ணி நம்ம ஆன்சர் பண்ணணும் அப்படின்னா ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கணும். ஓகேவா? அதே மாதிரி தான் இந்த கொஸ்டினும். இந்த கொஸ்டின் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு கொஷின்ஸ். ஓகேவா? சரி, நெக்ஸ்ட்டு சொற்களை அரேஞ்ச் பண்ண சொல்லியிருக்காங்க பாருங்களா. ஏகலை கலையை அம்புவிடும் தமிழ் என்றது. ஏதாவது ஒரு சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகுதா? ஆகலை. நெக்ஸ்ட் பாருங்க, அம்பு விடும் கலையை ஏகலை என்றது தமிழ். ஏன் அப்படின்னா இதெல்லாமே நம்ம வந்து படித்து அடிக்கடி படித்து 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 நமக்கு மைண்டில் போய் ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு. ஸோ அப்போ பார்த்தோன்னே நம்ம கண்டுபிடிச்சிருவோம் இதுதான் வந்து ஆன்சர், இதுதான் பர்ஃபெக்ட் ஷூட் ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அம்பு விடும் கலையை ஏகலை என்றது தமிழ். இந்த ஆப்ஷன் வந்து நம்ம அடிக்கலாமா? சரி, ஓகே. நெக்ஸ்ட்டு அழைப்பு மணி ஒலித்தது கயல் கதவை திறந்தாள். சரிங்களா? கலவை சொற்றொடராக வந்து மாற்ற சொல்லியிருக்காங்க. இதை வந்து கலவை சொற்றொடராக மாற்றணும் அப்படின்னா அழைப்பு மணி ஒலித்ததால் கயல் என்ன பண்ணுறோம் அப்படின்னா காலிங் பில் அடிக்குது, அதனால கயல் போய் கதவை திறக்கிறா. அதை வந்து நம்ம அப்படி மாற்றினோம்னா நமக்கு வந்து இந்த மாதிரி வந்து கிடைக்கும். அழைப்பு மணி ஒலித்ததால் கயல் கதவை திறந்தாள் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஒரு கலவை தொடராக வந்து நம்ம மாற்றுவோம். நெக்ஸ்ட்டு சொற்களை அரேஞ்ச் பண்ண சொல்கிறாங்க. நீரின்றி இவ்வுலக மக்களால் இயங்க முடியாது. கரெக்டு தானே? நீரின்றி அமையாது உலகு படிச்சோமா திருக்குறள்? அதுதான், நீரின்றி உலக மக்களால் இயங்க முடியாது. சொற்களை கரெக்டாக அரேஞ்ச் பண்ணி எழுதணும் அப்படின்னா. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், சொற்களை அரேஞ்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. தஞ்சை பெரிய கோவில் ராஜராஜனால் கட்டப்பட்டது. தஞ்சை பெரிய கோவில் ராஜராஜனால் கட்டப்பட்டது. இதுவுமே நம்ம அடிக்கடி படித்து ஒரு ஃபேமஸான லைன் தான். தஞ்சை பெரிய கோவில் யாரால் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹிஸ்ட்ரியில் படிப்போம், யூனிட் 8ல் படிப்போம். அப்போ அப்படி படிக்கும்போது அந்த கொஸ்டின்ஸ் தான் ரிப்பீட் ஆயிருக்கு. அப்போ தஞ்சை பெரிய கோவில் ராஜராஜனால் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நெக்ஸ்ட் சொற்களை அரேஞ்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. இதுவுமே நம்ம ஏற்கனவே ரிப்பீட்டட் காப்பி தான். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார்? இளங்கோவடிகள் தானே, நம்ம அடிக்கடி படித்தது தான். சரிங்களா? அப்போ சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் யார் அப்படின்னா இளங்கோவடிகள். ஈஸியாக இந்த கொஸ்டின்ஸ் வந்து நம்ம முன்னெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஸ்கூல் புக் வந்து 6 to 12 வரைக்கும் படிச்சிட்டோம். இப்போ சிலபஸை பிரிச்சுட்டாங்க. எப்படி பிரிச்சுட்டாங்க? அவங்களே கொடுத்துட்டு அலகு 1லேருந்து 7 வரைக்கும் கொடுத்துட்டாங்க. இது உரைநடை ரொம்ப நமக்கு சின்னது பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம நிறைய டேட்டாஸ் வந்து இப்போ படிக்க முடியாது. அதிக எஃபோர்ட் வந்து இலக்கணத்துக்கே போடுற மாதிரி இருக்கும். அப்போ உரைநடையில் நமக்கு ஒன்றுமே தெரியாமல் போயிடும். ஸோ அந்த மாதிரி தெரியாமல் போகிறதுனால இங்கே வந்து என்ன ஆகுதுன்னா நமக்கு இங்கே வந்து அடி வாங்கும். ஒரு சொற்களை மேட்ச் பண்ணி எழுதுறதோ ஒரு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஓகேவா? சரி, ஓகே. நெக்ஸ்ட் கொஸ்டின்ஸ் பாருங்கள். சொற்களை அரேஞ்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கம்பர் குறிப்பிட்டிருப்பார். சரிங்களா? இந்த லைன்ஸ் எல்லாமே கம்பரோட பாட்டு கம்பராமாயணத்துல தான் சொல்லியிருப்பாங்க. கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கம்பர் வந்து சொல்லியிருப்பார். இதெல்லாமே அந்த சொல்கிற லைன்ஸ் தான். இல்லை பேசிக்காக நமக்கு தெரிஞ்சால் கூட நம்ம என்ன பண்ணிடலாம்னா இந்த சென்டென்ஸ் மேக் பண்ணுறது நம்ம மேக் பண்ணிடலாம். அடுத்ததும் இந்த கொஸ்டின்ஸும் பாருங்கள். கல்லாமையை இல்லாமை ஆக்குவோம். இதுவுமே நம்ம படிச்சது தான். வேர்ல்டு புக் தமிழ் நீங்களாம் படிச்சிங்கனாலே இருக்கும். கல்லாமை இல்லாமை ஆக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து நம்ம ஈஸியாக வந்து போட்டுடலாம். அடுத்தது பாருங்கள், இந்த கொஷின்ஸ் ஒரு 2-3 டைம்ஸ் வந்து ஒரு ரிப்பீட்டடாக வந்து கேட்குறாங்க.
ஓகேவா? இந்த கொஸ்டின்ஸ்லாம் நம்ம சின்ன வயசுலேருந்து கேட்டுட்டு இருக்கிறதா. விளையும் பயிர் முளையிலேயே தெரியும், விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் சொல்லிட்டு. நெக்ஸ்ட் பாருங்க, சொற்களை அரேஞ்ச் பண்ண சொல்கிறாங்க. மணிமேகலை மணிப்பள்ளத்தீவிற்கு சென்றாள். இதுவுமே தெரியும். சரிங்களா? மணிமேகலை எதுக்கு மணிப்பள்ளத்தீவுக்கு போனாங்க தெரிஞ்சிச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? மணிமேகலை எங்கே போகிறா? மணிப்பள்ளத்தீவுக்கு வந்து போகிறா. சரிங்களா? நெக்ஸ்ட் சொற்களை அரேஞ்ச் பண்ண சொல்கிறாங்க. சிறை கோட்டத்தை அறக்கோட்டமாக மாற்றுமாறு மன்னனிடம் வேண்டினாள். சரிங்களா? சிறை கோட்டத்தை அறக்கோட்டமாக வந்து மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னன் கிட்ட வேண்டுறாங்க. ஓகே, இதுவுமே நமக்கு தெரியும். நெக்ஸ்ட்டு அங்கே லைன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. சிறைக்கோட்டை அரைக்கோட்டமாக மாற்றுக. அந்த லைன்ஸ்லாம், அந்த 4 லைன்ஸ் நீங்கள் அங்கே துணை பாடத்தில் படிச்சுட்டு வரும்போது கண்டிப்பாக இங்கே எல்லாமே ஈஸியாக வந்து நம்ம அடிச்சிடலாம். இப்போ என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, இப்போ சிலபஸ் மாற்றி கொடுத்தனால துணைப்படமே யாருமே அதிகம் எஃபோர்ட் போட்டு படிக்க மாட்டீங்க. கொடுக்குற டாபிக்ஸை அப்படியே படிச்சுட்டு போயிடுவீங்க. ஓகேவா? அப்போ ஒரே நடையில் நம்ம அதிகமாக ஃபோக்கஸே பண்ண மாட்டோம். அடுத்தது பாருங்கள், பழங்குடியினர் இயற்கையை போற்றும் உணர்வினை கொண்டிருந்தனர். ஓகேவா? பழங்குடியினர் தான் என்ன பண்ணுவாங்கன்னா இயற்கையை போற்றும் உணர்வினை கொண்டிருந்தனர். இங்கே எல்லாமே சென்டென்ஸே முடிஞ்சிருக்காது பாருங்கள். அந்த பி ஆப்ஷன் பி பாருங்கள், இயற்கையை போற்றும் உணர்வினை பழங்குடியினர் இருந்தனர் கொண்டு. ஏதாவது சென்டென்ஸ் முடியுதா? முடியல. பழங்குடியினர் உணர்வினை கொண்டு இருந்தனர் இயற்கையை போற்றும். ஏதாவது ஒரு கம்ப்ளீட் ஆகுதா? ஆகலை. படித்து பார்த்து ஓரளவுக்கு உங்களுக்கு தெரியும். ஈஸியாக ஒரு ஈஸியான மார்க் வந்து வாங்குறோம் அப்படின்னா இதில் மட்டும்தான் நம்ம வந்து ஈஸியாக மார்க் வந்து நம்மளால் வாங்க முடியும். ஓகேவா? இங்கே பாருங்கள், யூனிட் 8 கொஷின்ஸ், தமிழ் கொஷின்ஸு. ஓகேவா? நீலாம்பிகை அம்மையார் மறைமலை அடிகளின் மகள் ஆவார். நீலாம்பிகை அம்மையார் அப்படின்னா யாரோட மகள்? மறைமலை அடிகள். ஐயனம்லையும் படிப்பீங்க. ஓகேவா? யூனிட் 8 இப்போ வந்து மாற்றிட்டாங்க, இன்னொரு யூனிட் கூட நம்மளோட கம்பைன் பண்ணிட்டாங்க. சரியா? அப்போ நீலாம்பிகை அம்மையார் மறைமலை அடிகளோட மகள். இதுவுமே ஒரு ஈஸியான கொஷின்ஸ், ஈஸியாக போட்டுடலாம். அடுத்தது, தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. 9th நீங்கள் அந்த நீரின்றி அமையாத உள்ள லெசன்ஸ் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக தெரியும். அதிலே வந்து கொடுத்துருப்பாங்க புக்குக்கு பின்னாடி லாஸ்ட்டாக தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு ஒரு தனித்த இடம் உண்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, சொற்களை அரேஞ்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. பிறருக்காக உழைத்து புகழ்பெற்ற சான்றோர்கள் உள்ளன. ஒவ்வொரு டாப்பிக்கும் படிங்க. புகழ்பெற்ற சான்றோர்கள் உழைத்து உள்ளனர் பிறருக்காக. ஏதாவது ஒரு சென்டென்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கா? சொற்களை அரேஞ்ச் பண்ணி எழுதும் போது எழுவாய், செய்யப்படு பொருள், பயனிலை இப்படி தான் எழுதியிருப்பீங்க. அந்த மாதிரி நம்ம அந்த மாதிரி ஓரளவுக்கு உங்களுக்கு ரூல்ஸ் தெரில அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஸ்ட்ரைட்டாக நீங்கள் சொல்லி பார்த்தாலே உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு ஐடியாஸ் வந்து கிடைக்கும். இப்போ சான்றோர்கள் தனக்காக புகழ் பெற்று உழைத்துள்ளனர். ஓகேவா? உழைத்து புகழ் பெற்று உள்ளனர் சான்றோர்களை. இதுவுமே இது இப்போ பார்க்கும்போது இதுவும் இதுவும் இருக்கும். ஆனால் கரெக்டாக மேட்ச் பண்ணிங்கன்னா ஆப்ஷன் பி வந்து வரும். ஒரு 2 ஆப்ஷன் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுவா அதுவா, அந்த இதுவா அதுவால நீங்கள் மேட்ச் பண்ணி என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு எழுவாய் செய்யப்படு பொருள் பயனிலையில் முடிஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து போடணும். அடுத்தது, மிகப்பெரிய சாண்டியாக்கோ மீனை பிடித்தார். சரியா? சாண்டியாக்கோ தான் என்ன பண்ணுறாரு, மிகப்பெரிய மீனை பிடிக்கிறார். எத்தனை டைம்? ஒரு 3 டைம்ஸ்க்கு மேலே ரிப்பீட்டடாக இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே வருது. இதெல்லாமே நம்ம துணைப்பாடத்தில் படிக்கிறதா. சரியா? நெக்ஸ்ட்டு, நம் தமிழர்கள் அருமருந்தென அருந்தும் உணவே அறிந்தனர். சரிங்களா? நம் தமிழ் மக்கள் அருமருந்தென அருந்தும் உணவே அறிந்தவர். சரியா? அருந்தும் உணவே அறிந்தவர்.
இங்கே என்னன்னா சொற்களை அவங்களே கொடுத்துட்டாங்க, அவங்களே கொடுத்துட்டு நம்மளை அரேஞ்ச் பண்ண சொல்கிறாங்க. பாருங்கள், என் மனம் பறந்து நின்ற மரக்கிளையிலிருந்து பறிக்கப்பட்ட மலரை போல வாடுகிறது. இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க அப்படின்னா எப்படிலாம் மேட்ச் பண்ணலான்னு கொஞ்சம் மண்டையை போட்டு ஒரு 5 நிமிஷம் புளியிற மாதிரி இருக்கும். அப்போவுமே ஈஸியாக வந்து மேட்ச் பண்ணலாம். என் மனம் பறந்து நின்ற மரக்கிளையிலிருந்து பறிக்கப்பட்ட மலரை போல வாடுகிறது. பறிக்கப்பட்ட மலரை போல வாடுகிறது. கரெக்டாக மேட்ச் பண்ணி ஒரு 2-3 டைம் ஒரு 4 டைம் படித்து மேட்ச் பண்ணி எழுதணும். சரியா? நெக்ஸ்ட், ஆட்சிக்கு அரசனின் அறம் கூறும் துணை புரிந்தன அறநெறி மன்றங்கள் அப்படின்னா அறம் கூறும் மன்றங்கள் அரசனின் அறநெறி ஆட்சிக்கு துணை புரிந்தன. இதெல்லாமே நம்ம பார்த்தது தான். அப்போ அறம் கூறும் மன்றங்கள் அரசனின் அறநெறி ஆட்சிக்கு துணை புரிந்தன. அவங்களே சென்டென்ஸ் கொடுத்துட்டாங்க, கொடுத்துட்டு நம்மளை அரேஞ்ச் பண்ண சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி எப்படி கொடுத்தாலும் நம்ம வந்து போட்டுடணும். ஏதாவது ஒரு கொஷின்ஸ் 4 கொஷின்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா ஒரு கொஷின்ஸ் வந்து டஃபஸ்ட்டாக இருக்கும், மீதி 3 கொஷின்ஸ் வந்து நம்ம ஈஸியாகவே அடிச்சிடலாம். அந்த 3 கொஷின் அடிச்சுட்டு அந்த ஒரு கொஷின் அடிக்கும் போது நம்ம கொஞ்சம் மைண்டை யூஸ் பண்ணணும். அடுத்தது, ஆடுபவரின் கரகச்செம்பினை தலையில் நன்கு படியும் படியும் உட்புறமாக தட்டி அடிப்பாகத்தை செய்கின்றன. இது நம்ம வந்து கரகாட்டம் லெசன் படிச்சிருந்தோம் அப்படின்னா உங்களுக்கு தெரியும். சிற்பக்கலை பாருங்க, கரகின் செம்பின் அடிப்பாகத்தை உட்புறமாக தட்டி ஆடுபவரின் தலையில் நன்கு படியும்படி செய்கின்றன. சரிங்களா? நன்கு படியும்படி செய்கின்றன. பொம்மலாட்டம், கரகாட்டம், அதுக்கப்புறம் நிறையா வந்து படிப்பீங்க. அதில் ஒரு எடுத்து கொடுத்துருக்காங்க. அப்போ இதுவுமே நம்ம ஈஸியாக வந்து மேட்ச் பண்ணிடலாம். இதில் ஒன்றும் நமக்கு ஒன்றும் டஃபஸ்ட் ஒன்றும் கிடையாது. வரின் ஆயினும் அல்லில் விருந்துவக்கும். அவங்களே ஒரு சென்டென்ஸ் கொடுத்துட்டாங்க, இதில் நம்ம அரேஞ்ச் பண்ண சொல்கிறாங்க. இது நம்ம ஏற்கனவே படித்தது தான். அல்லில் ஆயினும் விருந்து வரின் உவக்கும். அப்போ ஒன்றுமே இல்லை, இந்த சென்டென்ஸை அட்லீஸ்ட் கரெக்ட் ஆன்சர் என்ன மட்டும் சொல்லி நோட் பண்ணி வைங்க. நோட் பண்ணி வச்சுட்டு ஒரு டெய்லி ஒரு 5 times or 6 times repeat பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகிடும். ஈஸியாக நம்ம வந்து ஒரு மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். செயற்கை நுண்ணறிவு காலத்தில் இருக்கிறோம் இப்போது நாம். இப்போது நாம் என்ன காலத்தில் இருக்கோம் அப்படின்னா செயற்கை நுண்ணறிவு காலத்தில் இருக்கிறோம். அப்போ நம்ம என்ன சொல்லலாம்? நாம் இப்போது செயற்கை நுண்ணறிவு காலத்தில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லலாமா? நாம் இப்போது செயற்கை நுண்ணறிவு காலத்தில் இருக்கிறோம். நெக்ஸ்ட், முறையாக பண்டமாற்று வணிகம் தொடங்கியது. வணிகம் பண்டமாற்று முறையாக தொடங்கியது. சரிங்களா? முறையாக பண்டமாற்று வணிகம் தொடங்கியதுன்னு கொடுத்துருக்காங்க. வணிகம் பண்டமாற்று முறையாக தொடங்குது. பண்டமாற்று வணிகம் தொடங்கியது முறையாக. இதுவுமே சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகலை. முறையாக தொடங்கியது பண்டமாற்று வணிகம், இதுவுமே வரல. வணிகம் தொடங்கியது பண்டமாற்று, இதுவுமே வரல. இந்த மூணை கம்பேர் பண்ணும்போது பண்டமாற்று வணிகம் முறையாக தொடங்கியதுன்னு வரல. இப்போ வணிகம் தான் என்னவா வந்து மாறி இருக்கு அப்படின்னா பண்டமாற்று முறையாக வந்து மாறி இருக்கு. சரிங்களா? நெக்ஸ்ட்டு, காவிய இன்பமும் ஒன்று வாழ்விற்குரிய இன்பத்துறைகளில். ஓகேவா? அப்போ நம்ம என்ன சொல்லுவோம்? வாழ்விற்குரிய இன்பத்துறைகளில் காவிய இன்பமும் ஒன்றுன்னு சொல்லி நம்ம ஏற்கனவே ஆல்ரெடி படித்தது தான். வாழ்விற்குரிய இன்பத்துறைகளில் என்ன ஒன்று அப்படின்னா காவிய இன்பமும் ஒன்று, ஆல்ரெடி நம்ம படித்தது தான். நெக்ஸ்ட்டு, சொற்களை அரேஞ்ச் பண்ண சொல்லியிருக்காங்க, பார்க்கலாமா? ஒழுங்குபடுத்தப்பட்ட முறையான தொடர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கரெக்டான ரெண்டு என்னன்னு கேட்குறாங்க பாருங்க. உலகம் தமிழ்மொழி வாழட்டும் உள்ள வரையிலும். இப்படி வராது. சரிங்களா? தமிழ்மொழி தமிழ் மொழி உலகம் தமிழ் மொழி உள்ள வரையிலும் வாழட்டும், இப்படி கூட வந்திருந்தா கூட கரெக்டு தான். ஆனால் இங்கே ஒரு சென்டென்ஸே கம்ப்ளீட் ஆகலை. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து தப்பு. உயிரெழுத்துக்கள் பிறக்கும் இடம் கழுத்து. சரிங்களா? உயிரெழுத்துக்களை இடமாக கொண்டு பிறக்கும் இடம் தான் கழுத்து. ஓகே, இது ரைட்டு. நெக்ஸ்ட், பகைவரை வென்றதாக பாடுவதுதான் என்ன அப்படின்னா பரணி இலக்கியம் சொல்லி படிச்சிருப்போம். இங்கே வென்றதை பகைவராக பாடும் ஆகும் பரணின்னு சொல்லிட்டு இதுவுமே ஒரு சென்டென்ஸ் படித்து பார்த்தா கம்ப்ளீட் ஆகும். அப்போ தேர்டு தப்பு, ஃபர்ஸ்ட்டு தப்பு. அம்பு விடும் கலையே ஏகலை என்றது தமிழ், இது நம்ம படித்தோமா? அப்போ ஃபோர்த் வந்து ரைட்டு. சரிங்களா? அப்போ இதில் நமக்கு கரெக்டான ஒரு அரேஞ்ச் பண்ண சொற்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆப்ஷன் 2 4 தான் கரெக்டான ஒரு அரேஞ்ச் பண்ண சொற்கள். ஓகே, நெக்ஸ்ட் சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்றொடர். சிறுபஞ்ச மூலத்தின் ஒவ்வொரு பாடலிலும் 5 5 கருத்துக்கள் இடம்பெற்றிருக்கும். சிறுபஞ்ச மூலம்னு என்ன சொல்லுவாங்க? 5 வேர்கள். கண்டங்கத்திரி, சிறுவழுதனை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சின்னு சொல்லிட்டு ஒரு 5 வேர்கள் வந்து படிச்சிருப்பீங்க. அதுதான் என்ன அப்படின்னா மக்களோட அறியாமையை வாழ்வு வந்து நல்வழிப்படுத்துகிறதா வந்து நீங்கள் படிச்சிருப்பீங்க அந்த 5 வேர்கள் வந்து. ஓகேவா? அதுதான் சிறுபஞ்ச மூலத்தின் ஒவ்வொரு பாடலிலும் 5 கருத்துக்கள் வந்து ஒவ்வொரு பாடலையுமே 5 கருத்துக்கள் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு முறையான தொடர் அமைப்பை நம்மளை குறிப்பிட சொல்லியிருக்காங்க. தமிழர்களோட தொன்மையான வீர விளையாட்டு என்ன அப்படின்னா ஏறு தழுவுதல் தான். மற்ற சென்டென்ஸ் எல்லாம் படிச்சு பாருங்க, நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆகும். தமிழர்களின் வீர விளையாட்டு தொன்மையானது ஏறு தழுவுதல். ஓகே, இது வராது. தமிழர்களின் வீர விளையாட்டு ஏறு தழுவுதல் தொன்மையான, இதுவும் சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகலை. தொன்மையான வீர விளையாட்டு தமிழர்களோட ஏறு தழுவுதல் நம்ம படித்ததுனால ஏறு தழுவுதல் லெசன்ஸ் வந்து நம்ம படிச்சதுனால இது வந்து நம்ம ஈஸியாகவே என்ன பண்ணிடலாம், போட்டுடலாம். அப்போ தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு என்ன அப்படின்னா ஏறு தழுவுதல். இது எங்கே நம்ம 10th வந்து படிப்போம். அப்போ ஈஸியாகவே நம்ம என்ன பண்ணிடலாம், அடிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு சரியான தொடரை கண்டுபிடிச்சு எழுத சொல்லியிருக்காங்க. இது நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். இது ஒரு 4 டைம்ஸ் மேலே ரிப்பீட்டடாக வந்து கேட்டாங்க. கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மலரும். கதிரவன் என்ன பண்ணுவாங்க? காலையில் உதிப்பாங்க, மாலையில் வந்து மறைவாங்க. அடுத்தது தமிழ்தாயின் ஆணிவேர் துளிர்த்த இடம் மதுரை. தமிழ் தாயோட ஆணிவேர் துளிர்த்த இடம் அப்படின்னா மதுரை. சொற்களை அரேஞ்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. பல வகையான மங்கள பொருட்களை முறையாக வந்து தான் வைப்பாங்க. நிறைய மங்கள பொருட்கள் இருக்குது, அதை வந்து முறையாக வைக்கிறாங்க. முறையாக பல வகையான மங்கள பொருட்களை வைத்தனர். பொருட்களை தப்பு. பொருட்களை மங்கள முறையாக பல வகையாக வைத்தனர். இதுவுமே ஒரு சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகலை. மங்கள பொருட்களை பல வகை முறையாக வைத்தனர். இதுவுமே ஒரு சென்டென்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகலை. அப்போ இது மூணுமே நமக்கு வந்து தப்பு. தமிழர் பண்பாட்டில் தனித்த வாழை இலைக்கு இடம் உண்டு. தமிழர் வாழை இலைக்கு பண்பாட்டில் தனித்த இடம் உண்டு. இந்த கொஷின்ஸ் ரிப்பீட்டட் கொஷின்ஸ் நம்ம பார்த்தோம் இல்லையா? தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. ரிப்பீட்டட் கொஷின்ஸ் நம்ம பார்த்தது தான். இதுவுமே ஈஸியாக மார்க் வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். கேட்ட கொஷின்ஸ் தான் ரிப்பீட்டடாக அடிக்கடி நமக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கேட்டுட்டு இருக்காங்க. அடுத்தது பாருங்க, உயிரெழுத்துக்கள் 12 கழுத்தை இடமாக கொண்டு தான் வந்து பிறக்குது. சரியான ஒரு தொடர் என்ன அப்படின்னா உயிரெழுத்துக்கள் எத்தனை? 12. ஓகேவா? அ, ஆ, இ, உ, உ, அதான் என்ன சொல்லுவோம்? உயிரெழுத்துக்கள். ஓகேவா? உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18. இந்த 30 எழுத்துக்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு இலக்கணம் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பேசிக்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். இலக்கணத்தில் என்ன? எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி, இந்த 5 படிக்கணும். அதில் எழுத்து தான் என்ன வரும் அப்படின்னா எழுத்துல தான் உயிரெழுத்து, மெய்யெழுத்து, அதில் எழுத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் எழுத்துக்கள், அதுக்கப்புறம் சார்பெழுத்துக்கள். முதல் எழுத்துக்கள் அப்படின்னா 30, சார்பெழுத்துக்கள் அப்படின்னா 10. இந்த சார்பெழுத்துக்கள் என்ன வரும்? உயிர்மெய், ஆயுதம், உயிரிழப்படை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம் சொல்லிட்டு இந்த சார்பெழுத்துக்களில் 10 வரும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா பேசிக் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ எழுத்துனா என்னென்னு படிக்கணும், சொல்லுனா என்னென்னு படிக்கணும், பொருள், யாப்பு, அணி. சரிங்களா? இதில் இந்த அஞ்சுமே ஸ்ட்ராங்காக இருந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இலக்கணத்தில் நீங்கள் 80+ வந்து போட்டுடலாம். அப்போ எழுத்தில் என்னென்ன வருது? சரியா? முதல் எழுத்து சார்பெழுத்து. அப்போ முதல் எழுத்துல 30, சார்பெழுத்துல 10. இந்த 30ல் என்னென்னா இந்த ஒவ்வொரு உயிரெழுத்துக்கு எத்தனை மாத்திரை, குறிலுக்கு எத்தனை மாத்திரை, நெடிலுக்கு எத்தனை மாத்திரை. அதே மாதிரி சார்பெழுத்துக்கள் 10, உயிரிழப்படை, இனி செலபடை, சொல்லி செலபடை, அந்த மாதிரி வரும். சரிங்களா? அப்போ அது ஒன்று ஒன்றையும் நீங்கள் கேதர் பண்ணி ஓகே இந்த லைனை நம்ம இந்த ஆர்டரில் படிச்சிட்டோம், இலக்கணம் ஓகே, நம்ம இலக்கணம் செட்டில் ஆகிட்டோம், அடுத்தது நம்ம உரைநடை போவோம், இப்படி சொல்லி நீங்கள் பிளான் போட்டு படிக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட், மிகப்பெரிய எதிரி அல்ல அறிவாற்றலின் அறியாமை. இதை நம்ம எப்படி எழுதலாம்? அறியாமை அறிவாற்றலின் மிகப்பெரிய எதிரி அல்ல, அறியாமை அறிவாற்றலின் மிகப்பெரிய எதிரி அல்ல அப்படின்னு சொல்லி நம்ம வந்து எழுதலாம். சொல்லையோ திரும்ப சொல்லுவதுண்டு, கருத்தையோ திரும்ப. இதை நம்ம எப்படி கரெக்டாக அரேஞ்ச் பண்ணி எழுதணும்னா, சொல்லையோ கருத்தையோ திரும்ப திரும்ப சொல்வதுண்டு, சொல்லையோ கருத்தையோ திரும்ப திரும்ப சொல்வதுண்டு. நெக்ஸ்ட், நாட்டுப்புற பாடல்கள் வழி மக்களின் உணர்வுகளை அறிதல். சொற்களை அரேஞ்ச் பண்ணி எழுதணும் அப்படின்னா நாட்டுப்புற பாடல்களின் வழி மக்களோட உணர்வுகளை அறிதல். நாட்டுப்புற பாடல்கள் அறிதல் வழி மக்களோட உணர்வு, இதுவுமே வராது. மக்களின் உணர்வுகளை அறிதல் நாட்டுப்புற பாடல், இதுவும் வராது. மக்களின் உணர்வுகளை அறிதல் வழி நாட்டுப்புற பாடல், இதுவும் வராது. அப்போ நாட்டுப்புற பாடல்கள் வழி மக்களின் உணர்வுகளை அறிதல். நெக்ஸ்ட்டு சொற்களை மேட்ச் பண்ணுறாங்க. இந்த கொஷின்ஸ் அடிக்கடி நம்ம பார்த்தது தான். பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் தான் என்ன அப்படின்னா பரணி. பகைவரை வென்றதாக பாடும் இலக்கியம் தான் பரணி. கலிங்கத்து பரணி, கலிங்கத்தோடு பரணி இயற்றியவர் யார்? ஜெயங்கொண்டார். சரிங்களா? போரில் 1000 யானைகளை வந்து வீழ்த்தி வெற்றி பெற்று அதை பாடுறதா என்ன அப்படின்னா பரணி இலக்கியம் சொல்லி சொல்லுவாங்க. சரியா? நெக்ஸ்ட், சரியான தொடர். இன்று நான் இதழ்களில் எழுதுவதோடு இலக்கிய மேடைகளிலும் பேசுகிறேன். நான் இன்னைக்கு இதெல்லாம் மட்டும் எழுதலை, இலக்கிய மேடைகளையும் வந்து பேசுகிறேன். ஒரு சென்டென்ஸும் படித்து பார்க்கணும். படித்து பார்த்துட்டு எது கரெக்டாக இருக்கோ இதில் நீங்கள் எப்படி உங்களுக்கு ஐடியாஸ் கிடைக்கும்னா நிறைய டெஸ்ட்டு வந்து போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு என்ன பண்ண முடியும், ஐடியாஸ் வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட்டு அவங்களே சென்டென்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. சென்டென்ஸ் கொடுத்துட்டு நம்மள அரேஞ்ச் பண்ண சொல்கிறாங்க. நாட்டில் தென்றல் அசைந்து வரும் அமைந்த திருக்குற்றாலம் மலைவளம் படைத்த பழம்பதியாகும் மலைவளம். இது நம்ம ஏற்கனவே படித்ததான். தென்றல் அசைந்து வரும் தென் தமிழ் நாட்டில் அமைந்த திருக்குற்றாலம் மலைவளம் படைத்த பழம்பொதியாகும். ஒரு சென்டென்ஸை 2 டைம் இல்லைனா 3 டைம் படித்தாலே கண்டிப்பாக அதுக்கான ஆன்சரை நம்மளால் அடிச்சிட முடியும். அடுத்தது பாருங்கள், வீரத்தை சொல்லும் தமிழ் மக்களின் புலியாட்டமாகும் கலையாக திகழ்வது. புலியாட்டம் தான் என்னது, தமிழ் மக்களோட வீரத்தை சொல்லும் கலையாக வந்து இருக்குது. அதை நம்ம எப்படி சொல்லலாம்?
தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும் கலையாக திகழ்வது என்ன அப்படின்னா புலியாட்டம். இப்படி நம்ம கொஷின்ஸாக அரேஞ்ச் பண்ணி நம்ம எழுதலாம். நெக்ஸ்ட் காலக்கணிதம். பொன்னினும் விலைமிகு பொருளெனும் செல்வம். பொன்னினும் விலைமிகு பொருளெனும் செல்வம். இதுதான் சரியான ஒரு வரி. அந்த காலக்கணிதம் கொடுத்துட்டு காலக்கணிதத்தோட ஆசிரியர் யாருன்னு எனக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அவங்க கொடுத்துட்டு அதில் ஒரு லைன், அந்த பாட்டிலேருந்து ஒரு லைன் எடுத்து உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பழந்தமிழர் வள்ளல் எழுவர் கொடை மாட்சியை புலப்படுத்துகிறது கொடையின் சிறப்பால் போற்றுவது. சரிங்களா? வள்ளலோட கொடைத்தன்மையை பற்றி சொல்லியிருக்காங்க. அப்போ இங்கே வந்து சென்டென்ஸ் அவங்களே கொடுத்துட்டாங்க. அதை கொடுத்துட்டு நம்மளை அரேஞ்ச் பண்ணி எழுத சொல்கிறாங்க. அப்படி நம்ம அரேஞ்ச் பண்ணி எழுதும்போது கொடையின் சிறப்பால் வள்ளல் எழுவர் போற்றப்படுவது பழந்தமிழர் கொடை மாட்சியை புலப்படுத்துகிறது அப்படின்னு சொல்லி நம்ம எழுதலாம். நெக்ஸ்ட்டு சரியான தொடரை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. வல்லினம் இடங்கள் மிகும் மிகா அறிந்து பயன்படுத்த வேண்டும். வல்லினம் இடங்கள் மிகும் மிகா அறிந்து பயன்படுத்த வேண்டும். மிகும் மிகா இடங்களை வல்லினம் அறிந்து பயன்படுத்த வேண்டும். நெக்ஸ்ட் வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள் அறிந்து பயன்படுத்த வேண்டும். சரிங்களா? எப்படி சொல்கிறாங்க? இதுதான் படித்து பார்த்ததுலேயே உங்களுக்கு ஒரு கரெக்டாக ஒரு பர்ஃபெக்டாக வந்து மேட்ச் ஆகுது. வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள் அறிந்து நம்ம கண்டிப்பாக வந்து பயன்படுத்த வேண்டும். நெக்ஸ்ட் ஜப்பானில் உருவாக்கிய பெப்பர் இயந்திர மனிதன் சாஃப்ட் பேங்க். ஓகேவா? ஜப்பானில் சாஃப்ட் பேங்க் உருவாக்கிய ஒரு இயந்திர மனிதன் தான் பெப்பர். செயற்கை நுண்ணறிவு படிச்சுங்கன்னா கண்டிப்பாக இந்த கொஷின்ஸ். ஜப்பானில் சாஃப்ட் பேங்க் அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்கிய ஒரு இயந்திர மனிதன் தான் என்ன அப்படின்னா பெப்பர். பெப்பர். அடுத்தது ஞாயிறு உதிக்கின்ற திசைக்கு பெயர் கிழக்கு. ஓகேவா? கிழக்குனா அந்த நீங்கள் வந்து 9th வந்து படிச்சிருப்பீங்க. புயலிலே ஒரு தோணி, சிங்காரம், அவங்க அதுக்கு முன்னாடி வந்து அந்த காற்று வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க நான் கிழக்குனா என்ன, வடக்குனா என்ன, மேற்குனா என்ன, தெற்குனா என்னன்னு சொல்லிட்டு காற்று வீசும் திசைகளை அடிப்படையாக வச்சு அவங்க வந்து கொடுத்துருப்பாங்க. ஞாயிறு உதிக்கின்ற திசைக்கு என்ன அப்படின்னா கிழக்கு. நெக்ஸ்ட் சொற்களை அரேஞ்ச் பண்ணி எழுத சொல்லியிருக்காங்க. உலகம் உள்ளவரையும் தமிழ்மொழி வாழட்டும். இதுவுமே ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் தான். உலகம் உள்ளவரையிலும் தமிழ்மொழி வாழட்டும். அவ்வளோதான் கைஸ். இப்போ சொற்களை ஒழுங்குபடுத்தி ஒரு எப்படி ஒரு சென்டென்ஸ் மேக் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 வீடியோஸாக வந்து பார்த்தோம். இருக்கிற கொஷின்ஸ் ப்ரீவியஸ் இயரில் 12லேருந்து 24 வரைக்கும் என்னென்ன கேட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஒரு ஐடியாஸ் வந்து கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? Thank you, thanks for வாட்சிங்.